வணக்கம். பத்து வருஷமா ஒரு தடவை கூட பிரஸ் மீட் பண்ணாத நம்முடைய பிரதமர் modi அவர்கள் மிக சமீபத்துல ஒரு தொலைக்காட்சிக்கு தமிழ்ல பேசுற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தார். ஞாபகம் இருக்கா? அது எவ்வளவு செயற்கையா இருந்தது. அதுல எந்த விதமான கேள்வியும் ஒரு ஜேர்னலிஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல இல்லவே இல்லை. ஏன்னா ஜேர்னலிஸ்ட் என்பவர்கள், பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் உண்மையாகவே கலவரத்தை அல்லது நிலவரத்தை அல்லது சூழலை புரிந்து அதற்கேற்றாற்போல் கேள்வியை கேட்பார்கள். ஆள்கின்றவர்களுக்கு ஜால்ரா அடிப்பதை போல் கேட்பது என்பது பிரஸ் மீட் இல்லை, ஜேர்னலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூவும் இல்லை, ஒரு நியூஸ் சேனல் நடத்துகின்ற ஒரு இன்டர்வியூவும் இல்லை. அது ஒரு சாதாரண நேர்காணல், அவ்வளோதான். அதாவது கலைஞர்களை எல்லாம் நேர்காணல் காட்டுவோம்ல, வீணை கலைஞர், பாடகர், நடன கலைஞர், இவங்களையெல்லாம் நீங்கள் எப்போ நடிக்க ஆரம்பிச்சிங்க, எப்போ பாட ஆரம்பிச்சிங்க, எப்போ ஆட ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற ஒரு சாதாரண இன்டர்வியூ தானே தவிர, ஒரு பிரதமரிடம் கேட்பது என்பது எவ்வளவு ஆழமான ஒரு விஷயம். எவ்வளோ விஷயங்களை பற்றி கேட்கலாம். வெளியுறவுத்துறை பற்றி கேட்கலாம், உள்நாட்டில் இருக்கின்ற பிரச்சனைகள், அதற்கு நீங்கள் என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள், என்ன தீர்வு கொடுத்திருக்கிறீர்கள் இதுவரைக்கும், உள்நாட்டில் இருக்கின்ற இந்திய குடிமக்களுடைய பிரச்சனைகள் இது, வாழ்வாதாரம் இது, அவர்கள் அதை இழந்து நிற்கிறார்கள், அதற்கு நீங்கள் என்ன தீர்வு செய்தீர்கள் பத்து வருஷமா, பெண்களுக்கான மரியாதை என்று என்ன செய்தீர்கள், பக்கத்திலேயே நம்முடைய குடியரசுத் தலைவரை நிக்க வச்சுட்டு நீங்க ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கீங்களே ஆண்கள், இது எப்படி நியாயமாகும்? அதுவும் குடியரசுத் தலைவர் பதவியை விடவும் பிரதமர் பதவி என்பது அடுத்த நிலையில் இருப்பது. குடியரசுத் தலைவர் நிற்கும் போது பிரதமர் எப்படி உட்கார்ந்து இருக்க முடியும்? இப்படியாக பல கேள்விகள் இருக்கு கேட்கறதுக்கு. வெளியுறவுத்துறை, நட்புறவு, இதையெல்லாம் பத்தி கேட்கறதுக்கு நிறைய இருக்கு. நம்முடைய இந்தியாவின் அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற எல்லா நாடுகளோடும் சிறு சிறு உரசல்கள், சச்சரவுகள் இவற்றோடு இருந்தால் எப்படி இந்தியாவின் பாதுகாப்பு ஸ்திரமாக இருக்கும்? இதை பத்தியெல்லாம் கேட்கல. அப்படி பூசி மெழுகுன மாதிரி, வெண்டைக்காய் விளக்கெண்ண மாதிரி வழ வழ குழ குழன்னு பண்ணிட்டு அது ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டதா பேரு. இதுல வழக்கம் போல அந்த அடையாள அரசியல், வேஷ்டியை மாட்டிக்கிட்டு தோல்ல ஒரு துண்டை போட்டுக்கிட்டா தமிழர் ஆயிடுவாங்களா? கொஞ்சம் கூட தமிழ் உணர்வே இல்லாத ஒருத்தர் தானே நம்முடைய பிரதமராக வாய்த்திருக்கிறார். அப்படின்னா இந்த பிரதமரிடம் கேட்க வேண்டிய ஒற்றை கேள்வி ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டார்கள், கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டார்கள்னு திரும்ப திரும்ப கதறாரு. இப்போ சமி இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், சீன தேசம் என்பது இந்தியாவுக்குள் ஊடுருவி அருணாச்சல பிரதேசத்துல ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு அவர்களுடைய குடியிருப்புகளை கட்டி இருக்கிறார்கள். இதற்கு நீங்கள் என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள், அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு பதிலே கிடையாது, அந்த கேள்வியும் கிடையாது. அப்புறம் இப்போ மிக சமீபத்துல மூத்த குடிமக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களிடம் இருக்கின்ற ஒரு முணுமுணுப்பு, ஒரு புகார் என்ன அப்படின்னா, ஒன்றிய தலைவர் நம்மளோட ஐம்பத்தாறு இன்ச்சு கோவிட் லாக்டவுன் பீரியட்ல ஊரடங்கு உத்தரவெல்லாம் வந்தது இல்லை, அந்த நேரத்துல கோவிட் நைன்டீன் காலத்துல இந்த மூத்த குடிமக்கள் ரயிலில் பயணம் செய்யும் போது அவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு, ரயில்வே டிக்கெட் கன்செஷன். அதை நிறுத்தினார். காரணம், அப்படி நிறுத்தப்படுகின்ற தொகை கோவிட் நிவாரண உதவிக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்ட்டு. அப்படி நிறுத்தப்பட்டதால் கிடைத்த தொகைங்கிறது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எண்ணூறு கோடின்னு கணக்கு சொல்றாங்க ஒன்றியத்திலிருந்து. சரி, கோவிட் போயாச்சு. அதுக்கப்புறம் அந்த நிறுத்தப்பட்ட விஷயங்கள், கோவிட் நேரத்தில் நிறுத்தப்பட்ட விஷயங்கள்லாம் தொடர ஆரம்பிச்சது இல்லை. நாம் இன்னமும் லாக்டவுன்ல இல்லை இல்லை அப்படின்னா இந்த மூத்த குடிமக்களுக்கு கொடுத்திருக்க வேண்டிய அந்த கட்டண சலுகையை மீண்டும் தொடர்ந்து இருக்கணும்ல. ஏன் இப்போ ட்ரெயினில் போகிறோம், அந்த கோவிட் டைமில் பெட்ஷீட்லாம் வாஷ் பண்ணி கொடுக்க மாட்டோம், நீங்கள் அவங்கவுங்க பெட்ஷீட்டை கொண்டு வாங்கன்ன உடனே எல்லாரும் கலர் கலராக பெட்ஷீட் எடுத்துகிட்டு போய் போர்த்திக்கிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் அது நின்று போய் இப்போ அவங்க ரயில்வேயே பெட்ஷீட் கொடுக்குது. அப்படிங்கும்போது நிறுத்தப்பட்ட எல்லாமே தொடருது. அதே மாதிரி இந்த மூத்த குடிமக்களுக்கான பயணச் சலுகை என்பது மீண்டும் தொடர வேண்டும். ஆனால் தொடரவில்லை. காரணம் வேற என்ன, ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி லாபம் கிடைத்திருக்கிறது அதனால் அப்படின்னு அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் கணக்கு சொல்லுது. சரி, இது அப்படியே இருக்கட்டும். ஆனால் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவரிடம் கேட்பதற்கு ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. அதை இந்த தந்தி தொலைக்காட்சி செய்யாமல் மறுத்துவிட்டது. என்ன அப்படின்னா, மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை கொடுக்க மாட்டீர்கள், அது என்ன மிஞ்சி போனால் ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இப்படிதான் வரும். ஆனால் ஒன்றிய தலைவர் நம்முடைய பிரதமரோட நண்பர்கள் இருக்காங்கல்ல, கோடீஸ்வர நண்பர்கள், அவங்க வீட்டில் ஒலை கொதிக்கணுமே, அவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது, அவங்க நாளைக்கு விடிஞ்சா எப்படிரா நம்ம செலவை சமாளிக்க போறோம் அப்படின்னு தலையில கை வச்சுட்டு உட்காந்துடக்கூடாது. அதனால அவங்க வாங்கின வங்கி கடன் அதை தள்ளுபடி செஞ்சார். சரி பரவாயில்லன்னு த வங்கி கடனை தள்ளுபடி செஞ்சார், அதுல என்ன தப்புன்னு கேட்குறீங்க. கரெக்டு தாங்க. ஆனால் தள்ளுபடி செஞ்ச அமௌண்ட்டு தான் கொஞ்சம் வயிற்ற கலக்குது. ஏன்னா அந்த அமௌண்ட்டு நீங்கள் நாம் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்ச வரியாக கட்டினோம் ஒன்றிய அரசுக்கு. அந்த வரியை தான் அவங்க அரசாங்கத்தின் சார்பில் அந்த நண்பர்களுக்கு கடனாக கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வரி கடனாக போயிடுச்சு. அவர்களிடமிருந்து, நண்பர்களிடமிருந்து அரசாங்கத்துக்கு வர வேண்டிய கடனை கொடுக்கணும்ல, அது வேண்டாம் அப்படின்ட்டார். எவ்வளோ தயாள உள்ளம் பாருங்க நம்முடைய பிரதமருக்கு. இப்படிதாங்க சிலர் கஷ்டப்பட்டா நம்முடைய பிரதமருக்கு தாங்கவே தாங்காது, மனசு தாங்காது, கண்ணீர் வந்து வெ மனசு வெடிச்சிடுற மாதிரி ஆயிடும். அப்படியாக ஒன்றியத்தில் இருக்கின்ற நம்முடைய தலைவர், ஒன்றிய தலைவர், பிரதமர் அவருடைய நண்பர்களுக்கு தள்ளுபடி செய்த தொகை எவ்வளோ தெரியுமா? ஒன்றும் இல்லை, ரொம்ப இல்லை, ஆனாலும் நெஞ்ச பிடிச்சிக்கோங்க, இருபத்தஞ்சு லட்சம் கோடி.
ஆமா, இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடனை, வங்கி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். இந்த ஏழை வேளாண்மையாளர்களுக்கு அவர்கள் வாங்கிய வேளாண் கடனை தள்ளுபடி செய்ய மாட்டார். அப்படி அந்த வேளாண்மையாளர்கள் கடனை கட்ட முடியாமல் தவிக்கும் போது வங்கியிலிருந்து எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போய் வாங்க வேளாண்மையாளர்கள் வீட்டுக்கு போய் டிராக்டரை ஜப்தி பண்ணுவாங்க, இல்லை வயல்ல விளைஞ்சிருக்கிற அந்த பயிர்களை நாசம் செய்வார்கள். உடனே நீ பணத்தை கட்டி தான் ஆகணும்னு கழுத்துல துண்டை போட்டு பிடிப்பாங்க. அதை கட்ட முடியாமல் நம்முடைய ஏழை வேளாண்மையாளர்கள் தற்கொலை செய்து கொண்ட பல தகவல்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதே மாதிரி நம்முடைய மாணவர்களுக்கான கல்வி உதவி கடன், அதையும் தள்ளுபடி செய்ய மாட்டேன் என்று அந்த நடுத்தர குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள், இவர்களுடைய கழுத்தில் சுருக்கு கயிறை மாட்டியவர் தான் நம்முடைய பிரதமருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இதை பத்தியெல்லாம் அந்த இன்டர்வியூல கேட்கவே இல்லைங்க. அதனால தமிழ் மொழி மேல உங்களுக்கு அக்கறை இருக்கா, பாசம் இருக்கா, ஆசை இருக்கான்னு கேட்க அவர் ஒரு டிராமா நடத்த, நான் தமிழனாக பிறக்கவில்லையே, தமிழ் மொழியை என்னால் தாய்மொழியாக இருக்க முடியவில்லையே அப்படின்னு ஏங்கியிருக்கார். யாருமே இப்படியாக இரட்டை வேஷம் போட மாட்டாங்க. எனக்கு அந்த மொழி தாய்மொழியாக இல்லையே என்று யாருமே ஏங்க மாட்டோம். ஏனென்றால் அவரவர் மொழி, அவரவர் தாய்மொழி மீது இருக்கின்ற பற்று. எனக்கு இன்னொரு மொழியை கத்துக்க முடியலையேன்னு ஆசையா இருக்கே அப்படின்னு வேணா சொல்லுவோமே தவிர அந்த மொழி என்னுடைய தாய்மொழியாக இல்லையே என்கின்ற ஏக்கம் இருக்கிறதுங்கிறதெல்லாம் செம்ம டிராமா. அப்படியே இந்த வசனத்தை கேட்டு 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 காது புளிச்சு போச்சுங்க. ஆனா இவரை பற்றி தான் சங்கிகள், படித்த சங்கிகள், படிக்காத சங்கிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்க, அவர் தான் குட் கவர்னன்ஸ் கொடுக்குறாராம். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து திரும்பவும் குட் கவர்னன்ஸ் கொடுக்கணும்னா ஒன்றிய தலைவர் தான் வரணும். என்ன குட் கவர்னன்ஸ் கொடுத்தாரு? அத்தனை பேர் கண்ணுலையும் மண்ணை தூவிட்டு மிளகாப்பொடியை தூவிட்டு எலக்டோரல் பாண்டுன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக ஊழலை சட்டபூர்வமாக்கியதுதான் ஒன்றிய தலைவர் செய்த ஒரே சாதனை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிஏஜி அறிக்கையில் சொல்லப்பட்டது போல் ஏழரை லட்சம் கோடி அத்தனை துறைகளிலும் ஊழல் நடந்திருக்கிறது. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்வா? இதையெல்லாம் கேட்டிருக்க வேண்டாமா? ஒரு இன்டர்வியூ என்பது, ஒரு நேர்காணல் என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். நம்முடைய ஒன்றிய தலைவர் அமெரிக்காவுக்கு போனப்போ அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்க அதிபர் பிரஸ் மீட் பண்ணணுமே அப்படின்னு கேட்டப்போ ஓ my God அப்படின்னு அதிர்ந்து போனார் இல்லையா? அதுதான் நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு பழக்கம். ஏன்னா இன்டர்வியூல கூட அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பதில்கள் பக்கத்துல ப்ராம்ப்டர்ல ஓடிட்டு இருக்கும். அந்த ப்ராம்ப்டர் இல்லாம நேரடியாக எக்ஸ்டெம்போராக நம்முடைய பிரதமருக்கு பதில் சொல்ல தெரியாது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். அதாவது தூர்தர்ஷன் ஸ்டாஃபுக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட நிலையில் எவ்வளவுதான்ப்பா நீங்க இயல்பாக பேசுகிறார் என்பது மாதிரி நாடகம், இயல்பாக பதில் சொல்கிறார் என்பது மாதிரி நாடகம், போதும், புளிச்சு போச்சு.
விட்டுருங்க, நீங்க பத்து வருஷம் ஆண்டாச்சு, கொஞ்சம் போய் ஓய்விடுங்க, வயசாச்சு உங்களுக்கும், எழுபத்தி மூணு வயசாகுது. அதனால bjpயில் போய் ஏதாவது ஒரு காரியகர்த்தாவா உட்காந்துக்கோங்க. எங்களோட தேசத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களோட தேசத்தை நம்மோட தேசத்தை இந்தியா கூட்டணி பார்த்துக்கோம். இந்தியா கூட்டணி தான் எதிர்கால இளைஞர்களுக்கான கூட்டணி. இப்போவே பீகார்ல ஐம்பதாயிரம் பணியிடங்களுக்காக ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் வந்து அங்கே அவ்வளவு தூரம் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற எந்த இளைஞரும் கை நிறைய சம்பளம் வாங்குறோமா அப்படின்ற ஒரு சொல்லை சொல்லவே முடியவில்லை. எல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் பொருத்தம் இல்லாம டெலிவரி பாயா திரும்ப திரும்ப ஓடிட்டு இருக்காங்கங்கும்போது இதை பற்றிய எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் நம்முடைய பிரதமர் என்பது என்ன ஒரு தலைகுனிவு. அதே மாதிரி ஒன்றியத்தில் இருந்த அந்த நிதியமைச்சர் திரும்ப திரும்ப சொன்னாங்க இல்லையா, நீங்கள் பிச்சை காசு கொடுக்கிறீர்கள், தமிழ்நாட்டு அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு பிச்சை காசு கொடுக்கிறது என்று சொன்னார். அந்த கட்சியில் இருக்கின்ற குஷ்பு அவர்கள் பிச்சை காசு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேட்டாங்க. அதே மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியோட காளியம்மாள் கேட்குறாங்க, ஆயிரம் ரூபாய் பிச்சைக்கு பிறந்தவங்க அப்படின்ட்டு. இப்படியாக தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துகின்ற, அவர்களுடைய வலிகளை புரியாத மேல்தட்டு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, மேட்டுக்குடி மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, மயிலுக்கும் பசுவுக்கும் சோறு போடுகின்ற ஒரு ஒன்றிய தலைவர், நாங்கள்லாம் வெங்காயம் சாப்பிட மாட்டோம், பூண்டு வெங்காயம் சாப்பிட மாட்டோம் என்று மார்தட்டி கொள்கின்ற ஒரு நிதியமைச்சர், நேற்று வரைக்கும் மீனவர்களுக்கான உரிமைகளை பேசிவிட்டு இன்றைக்கு சட்டென்று ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்று கொச்சைப்படுத்துகின்ற ஒரு காளியம்மாள், இப்படியானவர்களைத்தான் தமிழ்நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கான உரிமைகள், தமிழ்நாட்டு மக்களுக்கான வாழ்வாதாரம், இதற்காக உழைத்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு அரசின் முதல்வர், இவர்களுடைய சேவைகள் தொடர வேண்டும் என்றால், மக்கள் நல பணிகள் தொடர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியை வெல்ல வைக்க வேண்டும். அப்போதுதான் இந்தியாவில் ஜனநாயகம் மலரும். இப்போது இருக்கின்ற எதேச்சாதிகாரம் இல்லாமல் போகும். குட் கவர்னன்ஸ் என்றால் என்ன என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்ட முடியும், காட்டுவோம் நிச்சயமாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது நம்முடைய இரண்டாவது சுதந்திர போர். அன்றைக்காவது ஆங்கிலேயன் நம்மை சுரண்டினான், வேறு ஒரு தேசத்தவன். இன்றைக்கு இந்தியாவில் பிறந்த நம்முடைய பிரதமரே இந்தியர்களை சுரண்டி கொண்டிருக்கிறார், இந்திய வளங்களை சுரண்டி கொண்டிருக்கிறார், இந்தியர்களின் நலன்களை சுரண்டி கொண்டிருக்கிறார்.
ஒரு கச்சத்தீவை பற்றி க கண்ணீர் விடுகிறார். ஆனால் வாட்ச் பேங்க் என்று சொல்லுகின்ற அந்த கன்னியாகுமரியில் இருக்கின்ற அந்த எண்ணெய் வளம், மீன் வளம் நிறைந்த அந்த பகுதியை ஆராய்ச்சி செய்கிறேன் என்ற பெயரில் தன்னுடைய நண்பர்களுக்கு தாரை வார்ப்பதற்காக அங்கே சூழ்ச்சி திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்பதை ஓஎன்ஜிசி அந்த சைட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். உடனே கமெண்ட் போடாதீங்க. இவ்வளவு வடிகட்டின முட்டாள்களாக இருந்து கொண்டு நீங்கள் கமெண்ட் போடுவதற்கு லாயக்கே கிடையாது. இதை பற்றிய விஷயம் தெரியலைன்னா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கமெண்ட் போடுங்க. அதை விட்டுவிட்டு நாங்கள் குட் கவர்னன்ஸ் கொடுக்க போகிறோம், எங்களுடைய ஒன்றிய தலைவர் modi தான் குட் கவர்னன்ஸ் கொடுக்க போகிறார் என்றால் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது பொய்யான வாழ்க்கை. மக்கள் கதறுகிறார்கள், அது கேட்காத ஒரு காது கேட்காத அந்த சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் கதறுகிறார்கள், அதை பார்க்காத ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இளைஞர்கள் கதறுகிறார்கள், அதை பார்த்து மனசு இறங்காத ஒரு கல் மனசோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் நிஜம். ஆனால் இளைஞர்களுக்காக, பெண்களுக்காக, குழந்தைகளுக்காக, இந்திய ஆண்களுக்காக கூட மக்கள் நல திட்டங்களை கொண்டு வருகிறது இந்தியா கூட்டணி. வெல்ல வைப்போம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.